Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் தாங்க நம்ம பார்க்க போறோம். ஈஸியான மெத்தட்ல அருமையான சுவையில எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு உங்களுக்கு எது அளவுக்கு சாம்பார் வேணுமோ அது அளவுக்கு நீங்க வந்து பருப்பை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்க்கும் போதுதான் அந்த ஹோட்டல் ஸ்டைல் சுவையில வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது வந்து தண்ணியில நல்லா அலசிட்டு கிளீன் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது நான் ஒரு த்ரீ டைம்ஸ்க்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை பூண்டு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். இப்ப பருப்பு வேக வைக்கிறதுக்காக நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர்ல நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த பருப்பெல்லாம் வந்து நல்லா பொங்கி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து மேல தெறிக்காம வரும். இப்ப குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். நல்லா பூ போல நல்லா வெந்து வந்திருக்கு. இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டியால லைட்டா வந்து மசிச்சு விட்டுக்குங்க. இதுவே வந்து கரெக்டா இருக்கும். இப்ப அதுக்கு ஒரு கடாய் வச்சு நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கு, அது சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க.
இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன், கலருக்காக தான். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால அதை வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரல, அதனால இது நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப இது கூட ஃபிளேவருக்காக ரெண்டு வரமிளகாவை உடைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சிருக்க பருப்பை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு நான் புளி ஊற வச்சிருக்கேன், அதை கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும் போது தான் சாம்பார் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறதுங்க. இப்ப பருப்பு வேக வைக்கும் போது நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்பயும் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து கலர் நல்லா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா இது வந்து கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலேயே போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரா வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது கூட உங்களுக்கு விருப்பம் இருந்தா கொஞ்சமா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப அருமையா இருக்கும். நான் வந்து சேர்க்கல. இப்ப நம்ம சாம்பார் சேர்த்துக்கலாம். சூப்பரான அருமையான ஈஸியான மெத்தட்ல வந்து நம்ம இட்லி சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். அப்படியே வந்து ஹோட்டல் சுவையில ரொம்ப டேஸ்டியான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.